Tamil வணக்கம். எரிந்து கொண்டிருக்கின்ற ஈரான் கடைசியாக கிடைத்திருக்கின்ற செய்திகளினுடைய முக்கிய தொகுப்பு. ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு ஆட்சியில் தாக்கு பிடிக்குமா? இரண்டு பக்க நெருக்கடிகளில் நிற்பதாக சர்வதேச செய்திகள். முதலாவது, ஈரானினுடைய மத தலைவருக்கும் அவருடைய நிர்வாகத்தினருக்கும் உள்நாட்டில் இருந்து ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தம் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கின்றது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டத்தினுடைய தீவிர தன்மை நாற்பத்தி ஐந்து பேர்களினுடைய உயிர்களை இதுவரை குடித்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா இஸ்ரேலினுடைய மிரட்டல்களும் தாக்குதல்களுக்காக அவர்கள் தயாராக இருப்பதும் இரு பக்கங்களிலும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இதில் எதை சமாளிப்பது என்று தெரியாத நிலையில் ஈரானினுடைய மத தலைவரினுடைய உரை இடம்பெற்றிருக்கின்றது. இப்பொழுது ஈரானில் இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, விமான பறப்புகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நாட்டிற்கு உள்ளே ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு மாநிலங்களிலும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் பரவி கொண்டிருப்பதாகவும் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானின் மேற்கு பகுதியில் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் கடைசியாக கிடைத்திருக்கின்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை காணலாம். ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி தொலைக்காட்சியில் மக்களுக்கு உரையாற்றுகின்ற பொழுது, கலவரங்கள் மோசமான நிலையில் இருக்கின்றது, அமெரிக்க அதிபர் இவைகளில் ஈடுபடாமல் முதலில் தன்னுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற மோசமான பிரச்சனைகளை பார்ப்பதை விடுத்து ஈரானுக்கு உள்ளே மூக்கை நுழைக்க வேண்டாம், அவருக்கு வேலை அவருடைய நாட்டில் தானே அல்லாமல் ஈரானில் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது விமான போக்குவரத்துகளை நிறுத்த வேண்டிய நிலையும் இணைய துண்டிப்பும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. யார் இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்? வெளிநாட்டு சக்திகளுடன் தொடர்புடைய கூலி படைகள், கலவரக்காரர்கள் இணைந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் இதை ஒரு பொழுதும் அனுமதிக்காது என்றும் மிக வன்மையான முறையில் இவை அடக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வேறு நாட்டில் இருக்கும் ஓர் அதிபரை மகிழ்விப்பதற்காக தன்னுடைய சொந்த நாட்டு தெருக்களை தீ வைத்து கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நோர்வேயிலிருந்து இயங்குகின்ற ஈரானினுடைய மனித உரிமைகள் அமைப்பு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, இதுவரை நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினெட்டு பேர் வயதில் மிகவும் குறைந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஈரான் ஈராக் போருக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய கலவரங்களாக இது இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் ஈரானிய படைகளுக்கு இது போன்ற கலவரங்களை அடக்கிய பழக்கம் கடந்த நாற்பத்தி ஆறு வருடங்களாக இருக்கின்றது. ஆகவே இதை அவர்கள் எப்படி அடக்குவது என்பதை அறிந்திருக்கின்றார்கள் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடுமையான முறையில் இவற்றை அடக்கலாம், அடக்கிய பின்னர் என்ன செய்வது, அடுத்து எட்டு கோடி ஈரானியர்களினுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய முடியும் என்பது ஈரானினுடைய கேள்வியாக இருக்கின்றது. கொடூர பலத்தை பாவிப்பதனால் இப்போதைய ஆட்சி மாற வேண்டும். இவர்களினுடைய ஆட்சி ஏறத்தாழ போதும் போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. ஒரு மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றவர்களுடைய எதிர்பார்ப்பை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஈரானினுடைய சகல பகுதிகளிலும் ஆட்சி மாற்றம் ஒன்றை விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து ஐரோப்பிய செய்திகள் தெரிவிக்கின்ற பொழுது இந்த சம்பவத்தினால் சில வேளை திருப்பங்கள் வரலாம், சில மாற்றங்கள் உள்ளே செய்யப்படலாம். அதாவது உள்ளக மாற்றங்கள் நடைபெற்று ஆற்றல் உள்ளவர்கள் கொண்டு வரப்படலாம் ஈரானை சிறப்பாக கொண்டு நடத்துவதற்கு. அடுத்தது ஈரானினுடைய அதி உயர்மட்ட தலைமைக்குள் வீசிக்கொண்டிருக்கின்ற புயலை யாராலுமே அறிய முடியாத நிலை இருப்பதனால் இது எங்கு சென்று முடிய போகின்றது என்பதை யாராலும் எடுத்துரைக்க முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை என்று கூறுகின்றார்கள், இப்படியே நீண்ட காலங்களை கொண்டு நடத்த முடியாத நிலை இருப்பதனால் இந்த விவகாரத்திற்கு ஏதோ ஒரு தீர்வு வர வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அயதுல்லா அலி காமானி மக்களை ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறியிருக்கின்றார். அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் ஈரானை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற மோசமான எதிர்வினைகளை தடுத்துவிட முடியும் என்று அவர் கூறியிருக்கின்றார். மறுபுறம் ஈரானில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட மன்னர் ஜாவினுடைய மகன் ரஸா பஹ்லவி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து ஈரானிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தும்படி தொடர்ந்து கூறி வருகின்றார். அவருடைய கோஷங்கள் அங்கு கிளப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி ஆரம்பித்த இந்த போராட்டம் மிக உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆட்சியை வீழ்த்தும் ஆர்வம் மிகப்பெரிய அளவில் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இதுவரை இரண்டாயிரம் பேர்களுக்கு மேல் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதேவேளை ரஸா பஹ்லவி அமெரிக்காவில் இருந்து மக்களை வீதிக்கு இறங்கும்படி கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேகா அணியில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் உடனடியாக அமெரிக்காவில் குடியேறி இருக்கின்ற ஈரானிய மன்னரனுடைய மகன் ரஸா பஹ்லவியை அழைத்து இது தொடர்பாக பேச வேண்டும் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற கோரிக்கையை சற்று முன்னர் முன்வைத்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய மன்னர் கூறுகின்ற பொழுது பொதுமக்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலுக்கு பதில் இல்லாமல் போகாது, பதில் கிடைக்கப் போகின்றது என்றும் கடுமையான விளைவுகளை சந்திக்கப் போகின்றீர்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து ஈரானில் உள்ள பொதுமக்களினுடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டங்கள் கடந்த பத்து வருடங்களில் இல்லாத அளவிற்கு மோசமாக இருப்பதாகவும் ஈரானினுடைய நிர்வாகத்திற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களோடு தோளோடு தோள் துணை நிற்பதற்கு மத்திய கிழக்கில் யார் நிற்கின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. வழமை போல சீனா, ரஷ்யா இரண்டும் ஈரானின் பக்கமாக நிற்பது போல காட்சிகளை காட்டினாலும் கூட வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ பதவியில் இருந்து தூக்கப்பட்ட பொழுது அவர்கள் பெரிதாக எதையும் செய்யவில்லை.
சிரியாவிலிருந்து பசார் அல் ஆசாட் வெளியேறிய பொழுது சீனாவும் ரஷ்யாவும் வந்து குதிக்கவும் இல்லை. எனவே இந்த இடத்தில் ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசினுடைய தலைமை நிர்வாகத்திற்கு ஏதாவது நடக்குமாக இருந்தால், அவர்கள் அதிகாரத்தை இழக்கின்ற சூழ்நிலை வருமாக இருந்தால், அந்த நேரம் ரஷ்யா சீனா வருமா என்றால் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதும், அவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய பிரச்சனையை போல பாதுகாப்பற்ற இருவரை நம்பி இருப்பதும் அவர்களுடைய பிரச்சனையாக இருக்கும் என்பதை ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதாமலே சுற்றி வந்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் ஆட்சி மாற்றத்திற்காக ஈரானில் வந்திருக்கின்ற இந்த பிரச்சனை ஈரானில் மட்டும் அல்ல, இது மத்திய கிழக்கில் பல இடங்களுக்கு பரவக்கூடிய ஒரு சூழலும் இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது, இது மிக முக்கியமான ஒரு திருப்பமாக இருப்பதாக ஐரோப்பிய செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள், முக்கியமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. சற்று முன்னர் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கும் கடைசியாக கிடைத்த தகவல்கள், ஈரானில் பரவிக்கொண்டிருக்கின்ற கலவரங்கள் கட்டுமீறி சென்றிருப்பதாகவும் இதை எப்படி அடக்குவதென்று தெரியாமல் ஈரானினுடைய அதி உயர்மட்ட நிர்வாக தலைவர்கள் தடுமாறி பனிக் நிலை அடைந்திருப்பதாகவும் அது எழுதுகின்றது. பிராந்திய தலைவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்ளுகின்றார்கள், எப்படி அடக்குவது, பெருந்தொகையான படைகள் வேண்டும் இதை அடக்குவதற்கு, இதுதான் இப்போது இருக்கும் நிலை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு விடை தெரியாமல் இருப்பதாகவும் அது கூறுகின்றது. ஆனால் இந்த நேரம் ஈரானுக்காக யார் குரல் கொடுக்க முன் வருகின்றார்கள் என்ற கேள்விக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து எந்த ஒரு குரலும் இல்லாத ஒரு நிலையும், வல்லரசுகளினுடைய குரலும் இல்லாத நிலையில் அமெரிக்க அதிபரனுடைய குரல் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றது. சில வேளை ஈரானில் நிலைமை கட்டுக்கடங்காமல் போய்விடும் என்று அவர் மட்டும் கூறுகின்றார். பழைய மன்னர் ஜாவினுடைய மகனின் தலைமையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டங்கள் மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்குள் ஈரானை தள்ளி இருக்கின்றது.